நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். சப்ஸ்கிரைப் tilak.
குருதேவர் சுக்கிராச்சாரியருக்கு, அரக்கர் வேந்தர் இரண்யகசிபுவுக்கு, குருதேவர் சுக்கிராச்சாரியருக்கு, அரக்கர் வேந்தர் இரண்யகசிபுவுக்கு, குருதேவர் சுக்கிராச்சாரியருக்கு, அரக்கர் வேந்தர் இரண்யகசிபுவுக்கு, குருதேவர் சுக்கிராச்சாரியருக்கு.
குருதேவா, அந்த ஸ்தம்பாசுரனால் தான் நம் தலைநகரில் இன்று இவ்வளவு அலங்கோலங்கள். ஆனால் தங்கள் தபோ பலத்தினால் தீங்குகள் நீங்கி திரும்பியது ஆனந்தம். மகாராணி, நமது கயாதுவுக்கு மயக்கம் தெளியவில்லை. இப்போது அதுதான் கவலை. நமது ராஜ்ய வைத்தியரை உடனே வரச் சொல்லி அனுப்பு.
ஆணைப்படியே சுவாமி.
குருதேவா, மயங்கிய கயாது நலம் பெறுவாளா?
அசுர சாம்ராட், கவலை எதற்கு? எதுவுமே நேராது. நமது கயாதுவுக்கு குறையொன்றுமில்லை. எமது வாழ்த்துக்கள். செல் இளைய ராணியுடன் மாளிகைக்கு. அங்கு வைத்தியரும் வந்து விடுவார்.
உங்களானை குருதேவா.
அரக்கர் வேந்தர் இரண்யகசிபுவுக்கு, அரக்கர் வேந்தர் இரண்யகசிபுவுக்கு, அரக்கர் வேந்தர் இரண்யகசிபுவுக்கு.
நாராயண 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 நாராயண.
என்ன விஷயம் வைத்தியரே? தாம் நாடிச்சத்தம் கேட்டு ஏன் சிந்திக்கிறீர்கள்?
ராணி கயாது நலம்தானே?
ராணி நலம்தான். மருத்துவமும் காணாத அதிசயம் இது.
பதர்வதேன்?
ஒன்றுமில்லை மன்னவா. என் காதில் கேட்ட குரல்.
குரலா? என்ன குரல்?
அது நாராயணா என்ற நாம ஒலி.
வைத்தியரே, என் விரோதியின் பெயரை உங்கள் வாயினால் என் முன்னால் சொல்ல எவ்வளவு துணிவு உங்களுக்கு! பாடும் நாரதர் கூட பயப்படுவார் இதை என் எதிரில் சொல்ல. அந்த அளவுக்கு என்னை பற்றி தெரிந்து கொண்டிருக்கிறார். உங்கள் செவி கேட்டதை என் காதிலே போட வேண்டுமா? பிடிக்காதவன் பெயரை என் காதிலே போட்டு நெருப்பாக்கி விட்டீர்கள் இப்போது என்னை.
மன்னா, மன்னித்து விடுங்கள் அரக்கர் வேந்தே, மூடனை மன்னித்து விடுங்கள்.
மன்னிக்கும் குணம் எனக்கு உண்டு, ஆனால் இப்போது மன்னிக்க மாட்டேன். புரிந்தும் என் முன்னால் அந்த பெயரை சொன்னதால் மற்றவருக்கு பாடமாக அமைய தண்டனை தந்தே தீருவேன். மருத்துவம் பார்க்கும் உங்கள் தலையை தரையிலே உருட்டுவேன்.
இல்லை இல்லை
என்ன இல்லை வைத்தியரே? என் ராணி கயாதுவின் நிலை அபாயத்திலா?
இல்லை அரக்கர் வேந்தே, கவலைப்படும் அளவுக்கு இல்லை.
அப்படியெனில் மறைக்கிறீர்களே, மன்னனிடத்தில் மறைப்பது எதற்கு? எமது ராணி கயாதுவுக்கு என்ன நேர்ந்து விட்டது?
அக்கா, இரண்யகசிபு பேசியது ராஜ வைத்தியரை பயத்தில் ஆழ்த்திவிட்டது. அவர் இரண்யகசிபுவை கண்டு எதற்கு அஞ்சுகிறார்? இரண்யகசிபுவின் அச்சத்தினால் உண்மையை சொல்ல முடியாதிருக்கிறார். இந்த தடுமாற்றமே அவரை மிரள வைத்து நிஜத்தை சொன்னாலோ?
அந்த நிலை எழாது. ஏனெனில் ராஜவைத்தியரின் செவி கேட்டது நிஜமா என்பதை அவர் மனமே நம்ப தயங்குகிறது உமா. அவர் மருத்துவத்தில் நம்ப இடமில்லை. நடப்பதென்ன? கயாதுவின் மணிவயிற்றில் பக்த பிரகலாதன் தன் பிரபுவினுடைய நாம ஜெபம் ஆரம்பித்திருக்கிறான். அது கயாதுவின் நாடி துடிப்பிலும் கூட எதிரொலிக்கின்றது.
வைத்தியரே, தங்கள் கைராசி பலனளிக்கின்றது. கயாதுவுக்கு நினைவு தெளிகிறது.
ராஜ வைத்தியரே, இன்னும் எத்தனை நேரமாகும் கயாது கண்விழிக்க?
அதைரியப்படாதீர்கள் அரக்கர் வேந்தே, சஞ்சலம் இனி இல்லை. ராணி கயாது குணமடைகிறார். மருந்து செயல்பட்டு இயல்பு நிலை திரும்பி வர தாமதம் கூட தேவைதான்.
<laughs> மீண்டும் சொல்கிறேன் கேள் இரண்யகசிபு.
கயாது, என்ன ஆயிற்று? கயாது, என்ன ஆயிற்று உனக்கு? என்ன ஆயிற்று?
ராஜ வைத்தியரே,
சிந்திக்கும் அளவுக்கு எதுவும் இல்லை அரக்கர் வேந்தே. ராணி கயாதுவின் உள்மனதில் இன்னமும் ஸ்தம்பாசுரன் பயம் இருக்கின்றது. மனதின் அதிர்ச்சியினால் சில சமயம் இப்படி ஆவதுண்டு. மருத்துவம் தந்த சிறந்த மருந்துகளால் ராணி கயாது விரைவிலே குணமடைந்து முன்போல் எழுந்து நடமாடுவார்.
நன்றி கூறுகிறேன் வைத்தியரே. தாம் கயாதுவை அல்ல, பயந்து கொண்டிருந்த என் உயிரை காத்தீர்கள். நன்றி உங்களுக்கு.
இது மருத்துவரின் கடமை அரக்கர் வேந்தே. தாம் ஆணையிடுங்கள். விடைபெறுகிறேன் வேந்தே.
போகலாம். கயாது, கயாது, ஸ்தம்பாசுரா, முரட்டுத்தனமாக நடந்து கொண்ட மூடன் நீ. கோபத்துக்காளாக்கிய உன்னை பழிவாங்கியே தீருவேன்.